Madurai மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தகவல் தெரிவித்திருக்கிறார். அதாவது மே 12ஆம் தேதி chithirai thiruvizha நடைபெறுவதை ஒட்டி madurai மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்களின் வசதிக்காக கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய மே 12ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருப்பதாக madurai மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் madurai செய்தியாளர் சல்மான். சல்மான், சித்திரை திருவிழாவை ஒட்டி உள்ளூர் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
madurai யில் பிரசித்தி பெற்ற திருவிழாவான meenakshi amman மற்றும் கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவானது ஏப்ரல் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி மே 12ஆம் தேதி இந்த கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வாக கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வானது நடைபெறுகிறது. காலை 5:45 மணிக்குள் 6:05 மணிக்குள்ளாக கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு நடைபெற உள்ள நிலையில் அந்த நிகழ்வில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இந்த சூழலில் தான் madurai யில் மாவட்டத்தில் இந்த கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் விழாவிற்காக உள்ளூர் விடுமுறையானது அறிவித்து மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மேலும் அந்த விழாவிற்கு மாற்றாக வேறொரு நாளில் அந்த வேலை நாள் வைக்கப்படும் எனவும் அந்த அறிவிப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் 28ஆம் தேதி தொடங்கி மே 15ஆம் தேதி வரைக்கும் நடைபெறக்கூடிய meenakshi amman kovil மற்றும் கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவினுடைய பிரதான நிகழ்வாக சொல்லக்கூடிய கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வை காண்பதற்காகத்தான் madurai மட்டுமல்லாமல் madurai யை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். madurai மாநகர் பகுதிகளில் இது போன்ற கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு நடைபெற்றாலும் கூட வைகை ஆறு அமைந்திருக்கக்கூடிய தேனி தொடங்கி பரமக்குடி வரைக்குமாக பல்வேறு பகுதிகளிலும் இந்த கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வானது நடைபெறும். இந்த நிலையில்தான் தற்பொழுது madurai மாவட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் உள்ளூர் விடுமுறை அறிவித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். சண்முகம்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.